அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஒரு தாயின் கடிதம். கதையாசிரியர் கே.பாலசுந்தரி. கதைப்பதிவு மே இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. என்னங்க பொண்ணு இப்படி சொல்லிவிட்டு போறா, எனக்கு பயமா இருக்குங்க. ஐந்து வருஷமாக பயந்தது போதும், இனிமேலும் என்னால் பயப்பட முடியாது. முடிஞ்சா அனுசரிச்சுக்கிட்டு இருக்கட்டும், இல்லாட்டி புள்ளங்களோட வந்துட சொல்லு, நான் சோறு போடுறேன். புள்ளங்களை தரமாட்டேன்னு சொல்லிட்டா புடிச்ச பீட விட்டுதுன்னு கைய வீசிக்கிட்டு வர சொல்லு. ஆயுசுக்கும் சோறும் துணியும் நான் தாரேன். தெளிவாக சொல்லிவிடு உன் பொண்ணு கிட்ட. நான் நாளை காலை முதல் பஸ்ஸுக்கு புறப்படணும். திருச்சியில் மீட்டிங் வர இரண்டு நாளாகும். நல்லதா ரெண்டு செட்டு ட்ரெஸ் எடுத்து வை. விடியற் காலையில கிளம்பணும். சாப்பாட்டை எடுத்து வை. அதட்டலாக வந்து விழுந்தன வார்த்தைகள். பொங்கிக் கொண்டு வந்த மீனாட்சிக்கு என்ன மனுஷன் இவர், ஒரே மகள் அப்படி நொந்து போய் அழுது புலம்பிக்கிட்டு போறா. இவர் கொஞ்சம் கூட அலட்டிக்கவே இல்லை. இந்த ஆண் பிள்ளைங்களே இப்படிதானா? அங்கே மகளை கடித்து குதறும் மருமகன், இங்கு மௌனமாக கழுத்தறுக்கும் இவர். மாசம் ஒரு முறை அவர் மீட்டிங் போறது எதுக்காக? கூட வேலை பார்க்கும் லதாவோட கும்மாளம் போடதானே. அதையெல்லாம் கண்டும் காணாம இருப்பதும் நான் பெற்ற மகளுக்காக தானே. ஒற்றை பெண்ணை கட்டி கொடுத்து விட்டு நாய்படாத பாடு. பிள்ளை இன்ஜினியரிங் படிக்கிறான், ஹாஸ்டல் வாசம். அவன் கிளம்பி என்ன பாடுபடுத்த போறானோ? ச்சே, என்ன வாழ்க்கை! சுயமரியாதையை அடகு வைத்து ஊருக்காக வாழ்ந்தும் ஹம் என்னத்தை தான் கண்டேன். மௌனமாக ட்ரெஸ்ஸை அயன் பண்ண ஆரம்பித்தாள். அயன் பாக்ஸ் மிதமான உஷ்ணத்துடன் துணியில் உலா வர அவள் எண்ணங்கள் அதீத உஷ்ணத்துடன் நெஞ்சில் உலா வந்தது. ஒரே மகளை பார்த்து பார்த்து தகுதிக்கு மேல் செலவு செய்து திருமணம் செய்து கொடுத்து அடுத்த ஆண்டே இரட்டை குழந்தைகள் பிறக்க வளகாப்பு, சீமந்தம், ஆஸ்பத்திரி, அது இது என்று செலவுகள் கழுத்தை நெரிக்க மொழி பிதுங்கிவிட்டது. இதற்குள் தனியாரில் வேலை பார்த்த மருமகன் சொந்த பிசினஸ் பண்றேன்னு போட்ட நகைகளை தொலைக்க வறுமையின் நிறம் சிவப்பு என்பது நிதர்சனமாயிற்று. ஏற்கனவே அம்மாங்கொட்டான மாப்பிள்ளை, இரண்டு தங்கை தம்பி, அப்பா அம்மா என வீடு நிறைய கூட்டம். ஒரே ஒரு பெண் தானே, அதை செஞ்சா என்ன இதை செஞ்சா என்னன்னு கேக்குறாங்க என்று கோரிக்கையுடன் வரும் மகள். மகன் வரும் மகிழ்ச்சியை விட அவள் என்ன கேட்கப் போகிறாளோ என்ற திகில் எப்பொழுதும் அடி வயிற்றில். ராசி இல்லாத மகளை எங்க தலையில கட்டி விட்டாங்க, அதை ஈடுகட்டவே இந்த வசூல் வேட்டை என்று வியாக்கானம் வேற. யோசித்து பார்த்ததில் பொருளாதாரத்தில் பொருள்தான் தாரம் என்ற உண்மை உரைக்க ஆரம்பித்தது. அரைகுறையாய் விட்ட கம்ப்யூட்டர் படிப்பை தொடர செய்து வேலையும் கிடைத்து இரண்டு மாத சம்பளமும் வாங்கி விட்டாள் உஷா. இது எதையுமே கண்டு கொள்ளாத கணவன் நடேசன் சிறு சேமிப்பு முகவாராக மீனாட்சி பணிபுரிந்ததால் கணிசமான வருமானம். அதை வைத்தே உஷாவுக்கு வேண்டியதை செய்தாள் மீனாட்சி. ஐந்து ஆண்டுகளுக்கு பின் நிம்மதியாக உண்டு உறங்க ஆரம்பித்தாள் மீனாட்சி. அந்த நிம்மதியில் இடி விழுந்தது இன்று உஷா கொண்டு வந்த செய்தியால். விஷயம் இதுதான். உஷாவின் திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ப மாவட்ட ஆட்சியரின் ஆணைப்படி வேலைக்கு தேர்வானாள்.
வட்டாட்சியர் அலுவலகத்தில் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் பண்ணி அங்குதான் வில்லங்கம் அரங்கேறி இருக்கிறது. முறைப்படி தேர்வானவர்களுக்கு ஐம்பது ஆயிரம் லட்சம் கேட்டு வாங்கி இருக்கின்றனர். அங்கு இருந்து பழம் பெருச்சாளிகள் எங்களை கலக்காமலே மாப்பிள்ளை கடன் வாங்கி லஞ்சம் தந்திருக்கிறார். மாதம் மாதம் அவள் சம்பளத்தில் இருந்தே வட்டியும் கட்ட வேண்டும் என்ற நிபந்தனையுடன். உஷா வேலை பார்க்கும் அலுவலகம் அருகே ஒரு நகைக்கடை. அதில் நகைச்சீட்டு சேர வேண்டும் என கடை அதிபர் கோரிக்கை வைக்க அனைவரும் சீட்டில் சேர்ந்தனர். உஷாவையும் வற்புறுத்த மறுத்து இருக்கிறாள். அப்போது அவள் நாக்கில் ஏழரை சனி. வேலை கொடுத்த லஞ்ச பணத்தில் தவணை கட்டவே திணறுகிறேன், எனவே சீட்டுல சேர முடியாது என்று கூறியிருக்கிறாள். இதற்கிடையே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலைக்கு லஞ்சம் என்று சில உண்மை விழும்பி பத்திரிகைகள் உரிக்க நேர்மையான மாவட்ட ஆட்சியருக்கு டென்ஷன் தவிக்கிறார். தன் வரம்புக்கு உட்பட்ட அலுவலகம் அத்தனையும் ரகசியமாக தகவல் சேகரிக்க ஏற்பாடு செய்திருக்கிறார். அப்புறம் என்ன, உஷா லஞ்சம் வழங்கியது மாவட்ட ஆட்சியருக்கு தகவல் பறக்கிறது. கூடவே பெருச்சாளிக்கும் தகவல் கசிக்கிறது. காட்டி கொடுக்காவிட்டால் சீட்டை கிழிப்பேன் என்று கலெக்டர் விரட்ட, காட்டி கொடுத்தால் உன்னை உண்டு இல்லை என்று ஆக்கி விடுவேன், கலெக்டர் மூணு மாசத்தில் கிளம்பிடுவாரு, அப்புறம் எங்க கிட்ட தான் குப்பை கொட்டணும், உனக்கு ரெட் மார்க் கொடுத்து சஸ்பெண்ட் செய்து விடுவோம்னு பெருச்சாளிகள் மிரட்ட அரண்டு போன உஷா புருஷங்கிட்ட சொல்லியிருக்கிறாள். அவரும் லஞ்சம் வாங்கியவரிடம் எகிற உள்ளூர் ரவுடி மூலம் பதில் வந்தது. அவர்கிட்ட எசக்கு பிசக்கா நடந்துகிட்டா உங்க பொண்டாட்டி மானத்தை எப்படி வாங்குவேன்னு எங்களுக்கு தெரியும் என்று எச்சரிக்க, உடனே மருமகன் அவனை போட்டு தள்ளுவேன் என்று உதர்விட மறுபடியும் உஷா கண்ணீருடன் காலையில் ஆஜர். அதுக்கு தான் இந்த மனுஷர் இப்படி பேசுறாரு, பேரபுள்ள எடுத்துக்கிட்டு பலான டூர் போறாரு, மகளுக்கு ஆயுசுக்கு சோறு போடுவாராம், அதுக்கு தான் இந்த மனுஷன் இப்படி பேசுறாரு, பேரப்பிள்ளைய எடுத்துட்டு பலான டூரு போறாரு, மகளுக்கு ஆயுசுக்கு சோறு போடுவாராம், சுகத்தை யாரு தர்றதாம், புரிஞ்சுதான் பேசுறாரா இல்ல புரியாத போல நடிக்கிறாரா? கண்ணீருடன் வேலை முடித்து படுக்கும்போது இரவு மணி பத்து. விடிஞ்சும் விடியாமலும் நடேசன் கிளம்பி விட்டார். ஜுரம் அளவாய் கொதிக்க படுக்கையிலே கிடந்தாள். மாலையில் தான் எழுந்தாள். எதுவும் சாப்பிட பிடிக்கவில்லை. பிரதோஷம் என்பது நினைவுக்கு வர அவசர அவசரமாக குளித்து குக்கரில் ஒரு கை அரிசி வைத்து கோவிலுக்கு அவசர அவசரமாக புறப்பட்டாள். கோவிலுக்குள் நுழைவும் அபிஷேகம் ஆரம்பம் ஆகவும் சரியாக இருந்தது. கனகனவென்று மணி ஒலிக்க பால் அபிஷேகம். அப்பனே என் வயிற்றில் பால் வார்க்கணும், பெத்த வயிற்றை குளிர வைக்கணும். கண்மூடி பிரார்த்தித்து பிரசாதம் வாங்கி திரும்பும்போது மனம் சற்றே லேசானது. வழியில் ஆட்டோவில் ஏதோ ஒரு அறிவிப்பு. நாளை காலை பத்து மணியளவில் மாவட்ட ஆட்சியரின் குறை தீர்க்கும் நாள் முகாம். உள்ளூர் பள்ளிக்கூடத்தில் அவரவர்கள் குறைகளை மனுவாக எழுதி தர வேண்டும், உடன் ஆவணம் செய்யப்படும் என்ற அறிவிப்பு கூடவே நோட்டீஸும் விநியோகம். இரவு நெடுநேரமாகியும் உறக்கம் வரவில்லை. சாப்பிடவும் தோன்றவில்லை. சாதத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்துவிட்டு காப்பியும் பிரட்டும் சாப்பிட்டாள். ஒரு முடிவுடன் எழுந்து எழுத ஆரம்பித்தாள். வணக்கம் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவருக்கு. எழுதுவது இது கடிதம் அல்ல, கருணை மனு.
பிரச்சனைக்குரிய வட்டாட்சியர் அலுவலக கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் உஷாவின் தாய் நான். மிகுந்த போராட்டங்களுக்கிடையே தற்போதுதான் மகள் வாழ்வில் சற்றே வெளிச்சம். அதற்குள் இந்த லஞ்ச பிரச்சனை. இருதலை கொள்ளி எறும்பாக தவிக்கும் அவள் நிலை என் எதிரிக்கு கூட வர வேண்டாம். ஒருபுறம் உங்களுடைய கண்டிப்பு, மறுபுறம் அவர்களின் மிரட்டல். அவர்களை வெட்டி போடுவேன் என்று வெற்று சவடால் அடிக்கும் மருமகன். வேலை போய்விட்டால் அந்த வீட்டில் எனக்கு வேலை இல்லை. எனவே இரண்டு குழந்தைகளுடன் தற்கொலை செய்து கொள்வது தவிர வேறு வழி இல்லை என்று புலம்பும் மகள். விட்டேத்தியான என் கணவர், மகளுக்காகவே வாழும் நான். அவளுக்கு எதுவும் ஆகிவிட்டால் என் மரணம் திண்ணம். எங்கள் நால்வரின் உயிரும் உங்கள் கையில். எங்களுக்கு வாழ்வா சாவா என்பதை தாங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். சட்டப்படி முடிவெடுக்காமல் தர்மபடி முடிவெடுக்கும்படி மன்றாடும் ஒரு தாயின் தாய் மீனாட்சி என்று எழுதி முடித்தவரின் கவரில் போட்டு வைத்து படுக்கையில் விழுந்தாள். எப்பொழுது உறக்கம் வந்தது என்பது அவளுக்கே தெரியாது. எழும்போது மணி எட்டு. பரபரவென்று எல்லா வேலையும் முடித்து குளித்து ஒரு வாய் காப்பி குடித்து நேற்று தண்ணீர் ஊற்றிய சாதத்தை டப்பாவில் போட்டு மோரும் உப்பும் கூடவே ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் துண்டையும் போட்டு பாட்டிலில் தண்ணீர் பிரஷர் மாத்திரை சகிதம் புறப்பட்டாள் கடிதத்துடன். பள்ளிக்கூடத்தை அடைந்தவுடன் சைரன் ஒலிக்க சரலென கலெக்டரின் வாகனம் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. டவாலி முன்னதாக இறங்கி கதவை திறந்துவிட நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட கலெக்டர் சம்பிரதாயமாக விழா துவங்க அவரவர் மனுக்களுடன் வரிசை கட்ட மீனாட்சியும் வரிசையில் இணைந்தாள். ஒவ்வொரு மனுவாக வாங்கி படித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஆவணம் செய்யும்படி அறிவுறுத்த வரிசை நகர்ந்தது. மீனாட்சியும் கைகள் நடுங்க மனுவை கொடுத்து பதைப்புடன் ஏறிட்டாள். படித்து முடித்தவரின் கண்கள் அவளை தீர்க்கமாக ஊடுருவ கடிதத்தின் மீது பேப்பர் வெயிட்டை வைத்தார். கழுத்து நரம்பு புடைக்க முகம் சிவந்து குப்பென்று துளிர்த்த வியர்வையை கைக்குட்டையால் ஒன்றி ஒரு நிமிடம் தண்ணீர் குடித்தவர் நெஸ்ட் என்றார். தவிப்புடன் நகர்ந்தவளுக்கு தலை சுற்றியது. கலெக்டரின் பார்வைப்படும் இடத்தில் அமர்ந்தாள். அடிக்கடி அவருடைய பார்வை மீனாட்சியின் பார்வையை சந்தித்து சடரென்று வெட்டி திரும்ப முள்ளின் மேல் அமர்ந்தது போல் தவித்தாள் மீனாட்சி. இதற்குள் மதிய உணவு இடைவேளை வர கூட்டம் கலைய ஆரம்பித்தது. தானும் கொண்டு வந்த பழைய சாதத்தை சாப்பிட பசி மயக்கமும் பிரஷர் மயக்கமும் கைகோர்க்க வேப்பமர முடிச்சில் சற்றே தலை சாய்ந்தவள் ஜனகணமன என்ற தேசிய கீதம் ஒலிக்க வாரி சுருட்டி எழுந்தாள். கூட்டம் முடிந்துவிட்டது. தேசிய கீதம் முடியும் முன்பே முண்டியடித்து கலைந்த கூட்டம். மேடையில் கலெக்டர் பரிவாரமும் உள்ளூர் பிரமுகர்களுடன் மட்டும் தனித்து நின்று மீனாட்சி நிராசையுடன் நகர வேகமாக வந்த டவாலி அவளுடைய கடிதத்தை அவளுடைய கைகளில் திணித்து விரைந்தார். அவரை கடந்த கலெக்டரின் பார்வை உடல் மொழியும் ஏதோ உணர்த்துவது போல் சற்றென்று கடிதத்தை பிரித்து பார்த்தவளுக்கு அதிர்ச்சி. கருணை மனு என்று முடித்த இடத்தில் பக்கத்தில் பச்சை மசியில் முத்து முத்தாக ஏற்கப்பட்டது என்ற ஒற்றை வார்த்தை. கையெடுத்து கும்பிட்டாள். கண்ணீருடன் தலையசைத்து அதை ஏற்று சற்றென்ற வண்டியில் ஏறிய கலெக்டர் ஆயாசத்துடன் கண்களை மூடினார். வண்டி புறப்பட அவர் நினைவுகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னே சென்றது. அவர் கல்லூரியில் அடியெடுத்து வைத்திருந்த நேரம் புகுந்த வீட்டாரின் டார்ச்சர் தாங்காது வயிற்று பிள்ளையுடன் தீக்குளித்த அவர் அக்காவின் உருவம் நெஞ்சில் நிழலாடியது. அக்கா அன்று உன்னை காப்பாற்ற முடியவில்லை. அக்கா அன்று உன்னை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் இன்று ஒரு தங்கையும் இரு குழந்தைகளையும் காப்பாற்றி விட்டேன் என்று உள்ளுக்குள் முணங்கிக் கொண்டவர் சற்றென்று சுதாரித்து அடுத்த வியோகம் அமைத்து பெருச்சாளிகளை வேட்டையாட முனைகிறார் கலெக்டர் புருஷோத்தமன்.